சகசரநாமத்தினுடைய ஏழாவது திருநாமம். சகஸ்ரநாமம் என்பதே ஒரு சிறப்புக்குரியது. அது காலையில மாலையில vishnu sahasranamam சொல்ல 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 வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும். அதுல எழுபதாவது திருநாமம், எதுல விஷ்ணு சகஸ்ரநாமத்தினுடைய எழுபதாவது திருநாமம் பிரஜாபதையே நமோ, பிரஜாபதையே நமோ. பொதுவா உங்களுக்கு தெரியும், சடகோபன், சடாரி, மாறன் என்றெல்லாம் அழைக்கப்படுவோம். அப்படி அழைக்கப்படக்கூடிய ஆழ்வார்களின் தலைவராக இருந்தவர் நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வாருக்கும் தலைவராக இருந்தவர் திருமால். அந்த திருமாலின் பாதுகையாக இருந்தது சடாரி. இதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்ப நம்ம பிரஜாபதையே நமோ அப்படிங்கிற எழுபதாவது சகசரநாமத்தினுடைய நுட்பத்தை பார்க்க போகின்றோம். ஒரு கதை சொன்னாதான் உங்களுக்கு எப்போதுமே அது ரொம்ப இயல்பா எளிமையா போய் சேரும். தாமிரபரணி ஆறு தென்கரை திருக்குருகூரை, அங்கு இருக்கக்கூடிய இடத்துல என் நினைவு சரியாக இருக்குமே என்று சொன்னால் காரிமாறன் உடையநங்கை. இந்த காரிமாறனும் உடையநங்கைக்கும் வைகாசி மாசம் விசாக நட்சத்திரத்தில் ஒரு ஆண் குழந்தை. அது குழந்தையா அல்லது இறைவனுடைய ஞானம் பெற்ற வடிவா என்று தெரியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு குழந்தை பிறந்தவுடன் அழக்கூடிய குழந்தை அழவில்லை, கைகால்களை அசைக்க வேண்டிய குழந்தை அசைக்கவில்லை, தாயின் இடத்தில் தன்னுடைய தாய்ப்பாலை அருந்த வேண்டிய குழந்தை அழவில்லை, மூச்சு காற்று மட்டும் இருந்ததே தவிர முட்டல் முனங்கள் சத்தம் எதுவும் இல்லாத அந்த குழந்தையை பார்த்து காரிமாறனும் உடையநங்கையும் கண்ணீர் கலங்கி போனார்கள். பத்து நாட்கள் கடந்தது. இருவரும் ஒன்று திரண்டு வந்தார்கள். திருக்கூர் ஆதிநாராயண பெருமாள் சன்னதியில் கொண்டு போய் போட்டு அதீத பக்தி, அதீத பக்தி, அதீத பக்தி பெருமாளை சிக்கன பற்றினார்கள். குழந்தை எழுந்தது, நடக்கத் தொடங்கியது. கோவிலினுடைய எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய தலவிருட்சத்தின் பகுதியில் புளியமர பொந்திற்குள் கொண்டு அமர்ந்தது. தன்னை மறந்தது. அன்னம் தண்ணி ஆகாரம் இல்லாமல் ஒரு தியானம் செய்தது. மாற்றான செயல் செய்ததால் மாற்றான செயல் செய்ததால் இவரை மாறன் என்று அழைத்தார்கள். எப்படி எளிமையா சொல்றார் பாருங்க. ஊவே வெங்கடேஷ், குடந்தை ஊவே வெங்கடேஷ் அவர்களுடைய ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள் படித்த போது கண்கள் ஆனந்தத்தில் பதித்தது.
அந்த மாறன் என்கின்ற பெயருக்கு சொந்தக்காரரான அந்த மாறன் கண்மூடி தியானிக்கின்றார். குழந்தையாக மதுரகவி ஆழ்வார் வடநாட்டு யாத்திரை போனவர் தென் திசையை நோக்கி பார்க்கின்றார். ஒட்டுமொத்த சூரியனும் வானத்திலிருந்து உதித்து தொங்குவதைப் போல ஒரு பூமி பந்தை போல சுழன்று ஒரு பெரிய விண்மிச்சத்திரங்களுடைய கூட்டம் போல பிரகாசமான ஒளி கதிர்கள் அதை நோக்கி வடபுலத்திலிருந்து தென்புறம் நோக்கி போகின்றார். அந்த திருக்கோயிலின் வாசலினுடைய புளியமரப் பகுதியில் இருந்து அந்த ஓசையினுடைய ஜுவாலை இவருடைய செவிகளில் படுகிறது, கண்களில் அந்த ஒளி தேவதை படுகின்றது. கம்பீரமாக காட்சி தந்தார். இந்த பூ உலகில் என் பிறவியில் நான் தரிசிக்க வேண்டிய குருவை பார்த்து விட்டேன் என்று சொல்லி கண்மூடி அந்த மாறன் இருக்கக்கூடிய திசை நோக்கி வணங்குகின்றார். குருவை பார்த்தவுடன் ஞான கேள்வி கேட்க வேண்டும் அல்லவா? செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்ததை தின்று எங்கே கிடக்கும் என்று கேள்வி. பதில், அத்ததை தின்று அங்கே கிடக்கும். செத்ததுன்னா அறிவில்லாத இந்த உடல், அதுக்குள்ளே அணுவாக தோன்றிய சிறியது. அந்த அணு எங்கே இருக்கும் என்றால் அவ்விடத்திலே ஜீவாத்மா சுகதுக்கங்களை அனுபவிப்பதற்கு அந்த கருவிலே இருக்கும். அதுவும் மாறன் எவ்வளவு, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, முப்பத்தைந்து ஆண்டுகள் அன்னம் தண்ணி ஆகாரம் இல்லாமல் இருந்தார். அவரே சொல்றார், எதுல? திருவாய்மொழியில, உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணனுக்கே என்று அந்த கண்ணனின் அருளை பெற்றதனால் அவர் சடகோபன், சடாரி, மாறன் என்று அழைக்கப்பட்டு ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வாரானார். அந்த நம்மாழ்வாருக்கே தலைவர் திருமால். அந்த திருமாலின் பாதக ரட்சிகையாக இது மாறினார். இன்னும் சொல்ல போனால் ஜா அப்படின்னாலே நல்ல பிறப்பு, பிரஜான்னா மிகச்சிறந்த பிறப்பு. அப்ப பிரஜாபதையே நம அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்படி சொன்னோம் என்றால் நம்முடைய குலத்திலே இந்த நாராயணனுடைய அருளை பெற்ற குழந்தை பேறு கிடைக்கும் என்பதனால்தான் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் எழுபதாவது திருநாமம் பிரஜாபதையே நமோ. உங்க காதுக்கே இனிமையா இருக்கா? இந்த ஆனந்தம் நிலைத்திருக்கட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.